நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் சற்று முன் பொங்கல் பரிசு தொடர்பாக மேலும் ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழர்களின் முக்கிய பண்டிகையான பொங்கல் பண்டிகையானது ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மகளிருக்கான 1000 ரூபாய் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் இதுவரையில் 4 மாதத்திற்கான தொகை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகையொட்டி அடுத்த மாதத்திற்கான தொகை முன்கூட்டியே வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுமா என்று குடும்ப தலைவிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். அதேபோல தமிழக அரசின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கம் வழங்கப்படும். அதே போல 2024ஆம் ஆண்டிற்கான பரிசு தொகுப்பானது ரூபாய் 1000 வழங்குவது குறித்து ஆலோசனை நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் 1000 ரூபாய் உரிமை தொகையை சேர்த்து வங்கி கணக்கின் மூலம் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படுமா அல்லது தனித்தனியாக வழங்கப்படுமா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. எதுவாக இருந்தாலும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமும் வழங்க வேண்டும் என்பதே அனைத்து பொதுமக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் வழங்கக்கூடிய மகளிருக்கான உரிமை தொகையானது முன்கூட்டியே வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து ரொக்க பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதே அனைத்து பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.